ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகனை பார்க்க தெசநல்லூர்ல இருந்து திருச்செந்தூர் வரைக்கும் பாத யாத்திரை போறோம். முருகனை பார்க்க போறதுக்கு முன்னாடி பிள்ளையார போய் பார்த்து பாத யாத்திரையில எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நாங்க பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும்னு வேண்டிட்டு தேங்காவை உடைச்சிட்டு தெசநல்லூர்ல இருந்து கிளம்பிட்டோம். நம்ம வேற நைட்ல நடக்கிறோம், பின்னாடி வர வண்டிக்கு நம்ம முன்னாடி போறது தெரியாம நம்ம மேல முட்டிட்டா என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டே போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஜேம்ஸ் மரேன் காலேஜுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ரிஃப்ளெக்ஷன் ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க அங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். அவங்க கிட்ட போய் ரிஃப்ளெக்ஷன் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு விடியறதுக்குள்ள திருச்செந்தூர் போனோம்னு விறுவிறுன்னு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த பாத யாத்திரையில நம்ம ஆரம்பிச்ச இடத்துல இருந்து திருச்செந்தூர் போற வரைக்கும் நமக்கு என்னென்ன தேவைப்படுமோ எல்லாமே கொடுப்பாங்க. அன்னதானம் போடுவாங்க, டீ, காபி, ஜூஸ், தண்ணி எல்லாமே கொடுப்பாங்க. அது மாதிரி தட்டார் மடத்துல டீயும் பஜ்ஜியும் கொடுத்துருந்தாங்க. அங்க போய் டீ குடிச்சு நல்லா ரிஃப்ரெஷ் ஆயிட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். போற வழியெல்லாம் ப்ளூடூத் ஸ்பீக்கர்ல பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிட்டு ஃபன் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். நடக்கிற வழியே தெரியல.
உதடு சுகர், உடம்பு ஃபயர், டோட்டல் கிளாமர், என்ன பார்த்தா ஏறும் ஃபீவர்.
ஒரு 11:45 கிட்ட நல்லா பசிக்க ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா நாங்க யாருமே ஈவினிங் சாப்பிடல, சாப்பிட்டா நடக்க முடியாதுன்னு. அப்ப பார்த்தா உடன்குடி கிட்ட அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. அங்க போய் நல்லா சாப்பிட்டுட்டு அங்கேயே வாட்டர் மெலன் ஜூஸும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை ஒரு கேன்ல வாங்கிட்டு அதே டான்ஸ் போய் போட மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். உடன்குடியை ரீச் பண்ணவே நைட்டு 1 மணி ஆயிருச்சு. அப்பவே எல்லாருக்கும் கால் வலி அதிகமாயிட்டு. திருச்செந்தூர் போக என்ன 20 கிலோமீட்டர் இருக்குங்கிறத நினைக்கும் போது நம்ம கோயிலுக்கு போக எப்படியும் மதியம் 12 மணி ஆயிரும்னு தோண ஆரம்பிச்சிட்டு. அப்படியெல்லாம் ஆயிடக்கூடாது, தேர் இழுக்கிறதுக்குள்ள திருச்செந்தூருக்கு போய் முருகனை பார்க்கணும்னு விறுவிறுன்னு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். செருப்பு போட்டுட்டு நடந்தாதான் கால் வலிக்குன்னு செருப்பை கழட்டி வச்சுட்டு நடந்து பார்த்தாச்சு. எப்படி நடந்தாலும் அந்த லாஸ்ட் 5 கிலோமீட்டர் ரொம்ப கஷ்டமா இருக்கு. பைக்ல லிப்ட் கேட்டு போயிடலாமான்னு கூட தோண வச்சுட்டு, என்ன ஆனாலும் பரவாயில்ல நம்மளால முடியும்னு மோட்டிவேஷன் சாங்க மைண்ட்ல ஓட விட்டு நடந்து ஒரு வழியா தெப்பக்குளத்தை ரீச் பண்ணோம். இதுக்கு மேல என்னால நடக்க முடியாதுப்பான்ட்டு இங்கேயே படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில போய் சாமி கும்பிடுவோம்னு எல்லாரும் அங்கேயே படுத்து தூங்கிட்டோம். காலையில விடிஞ்சதும் எந்திரிச்சு போய் முருகரை பார்ப்போம்னு மெல்ல மெல்ல அந்த பக்தர்கள் கூட்டத்துல நடக்க ஆரம்பிச்சோம். பாத யாத்திரை வந்தவங்க கோயிலுக்கு வந்ததும் கடல்ல போய் குளிச்சா இருந்த கால்வலி எல்லாம் போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால நாங்களும் போய் கடல்ல போய் குளிச்சுட்டு கால்வலி போனதும் சாமி கூட போனோம். அங்க போய் பார்த்தா நிக்கே இடம் இல்ல. இதுல நம்ம எப்படி கோயில் உள்ள போய் சாமி கும்பிட முடியும்னு வெளியே நின்னே சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கோயிலுக்கு வந்துட்டு வீட்டுக்கு எதுவும் வாங்காம போக கூடாதுன்னு போற வழியில இருந்த கடையில பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு பஸ் ஸ்டாண்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பஸ் ஸ்டாண்டு போய் பார்த்தா அங்க ரொம்ப கூட்டமா இருக்கு. சரி தசமலை பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணணும்னு உட்கார்ந்துருந்தோம். அப்ப பார்த்தா திருநெல்வேலிக்கு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா பஸ் வந்துட்டே இருந்து, ஆனா பஸ் ஃப்ரீயா போயிட்டு இருந்து. அதே மாதிரி பார்த்தா நாகர்கோயிலுக்கு கால் மணி நேரத்துக்கு ஒரு பஸ் தான் வருது. அந்த பஸ்ஸும் ஃபுல்லா போகுது. அதுவும் போக எக்ஸ்ட்ராவும் நிறைய ஆள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு பஸ் இல்ல. இதை பார்க்கும்போது நாகர்கோயில் ரூட்டுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பஸ் விட்டுருலாம்னு தோணுச்சு. அப்பதான் தெசவலை பஸ் வந்துச்சு. அந்த கூட்டத்துக்குள்ள எப்படியோ பஸ்ல ஏறி உட்கார்ந்தா ஏறும்போது இந்த அக்காவோட போனை யாரோ திருடிட்டாங்க. பஸ் தெசவலை வர்ற வரைக்குமே அந்த அக்காவா பஸ்ல இருந்த ஒரு ஒருத்தரா செக் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனா அந்த அக்காவுக்கு கடைசி வரை போன் கிடைக்கவே இல்லை. நாங்க எல்லாரும் தெசவலை வர்றதுக்கே 12 மணி ஆயிட்டு. பசங்க எல்லாருக்கும் பசிக்க ஆரம்பிச்சு. அதனால ஒரு ஹோட்டலுக்கு போய் நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதே மாதிரி நம்ம vlog வீடியோஸை பாக்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.
அமுகு டுமுகள் அமால் டுமால்.